ஆரம்பத்தில் எல்லோரும் ரொம்ப அக்கறையாய்த்தான் பேசுவாங்க. அதை நம்பி அவங்களுக்கு நம்ம மேலே எவ்வளவு அக்கறைன்னு நினச்சி அதிகம் சந்தோஷப்படக்கூடாது. எல்லாம் கொஞ்ச நாள் தான்னு நிரூபிச்சிட்டு போயிட்டே இருப்பாங்க. இதில் நீங்கள் எந்த வகை? எங்கேயும் எதிலும் எப்போதும் யாரையும் நம்பாதே. தன் கையே தனக்கு உதவி என்று மட்டும் நம்பு, வெற்றி நிச்சயம். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்.
நன்றி கெட்ட நண்பனெல்லாம் கிட்ட சேர்க்காதே நண்பா, கிட்ட சேர்க்காதே. கூடவே இருந்து குழி பறிப்பா நம்பி விடாதே நம்பா, நம்பி விடாதே. கைய புடிப்பான் கால புடிப்பான் காரியம் சாய, இறக்கப்பட்டு சேர்த்துக்காதே அந்த மாதிரி நாய. எல்லா நண்பனும் கெட்டவன் இல்ல, சில துரோகி நண்பன திருத்த முடியல. எல்லா நண்பனும் கெட்டவன் இல்ல.